அபுதாபியில் பிரபலமடைந்து வரும் Owl Cafe. ஆந்தையுடன் விளையாட ரூபாய் ஆயிரத்து ஐநூறு கட்டணம். பறவைகள் நல ஆர்வலர்கள் கடும் எதிர்ப்பு. அதாகப்பட்டது துபாயில் இப்போ ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கிறது Owl Cafe அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட். குறிப்பாக பறவைகள் நல ஆர்வலர்கள் இந்த ஹோட்டலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ஜப்பானில் ஹோட்டல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆந்தைகளை காட்சி பொருளாக வச்சுட்டு இருக்கிறதுங்கிறது நம்ம நண்பர்களோ நம்மளோ போயிட்டு வந்து கூட மற்றவங்களுக்கு சொல்லியிருப்போம். அந்த வகையில் மத்திய கிழக்குல ஃபர்ஸ்ட் டைமாக அபுதாபியில் முகமது அல் ஷெகி அப்படிங்கிற ஒருத்தர் Owl Cafe ஒரு ரெஸ்டாரண்ட்டை திறந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒன்பது ரக ஆந்தைகள் இங்கே வளர்க்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு ஆந்தைக்கும் தனித்தனியாக ஏசி கேபின் கொடுத்துருக்காங்க. இந்த ஆந்தைகளை பராமரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அதுக்காக சர்டிஃபிகேட் வாங்கின பயிற்சியாளர்கள், ட்ரெயினர்ஸும் அவங்க வந்துட்டு அப்பாயின்மெண்ட் பண்ணி வச்சிருக்காங்களா. இங்கே ஆந்தைகள் கூட விளையாடுறதுக்கு கஸ்டமர்ஸ்க்கும் பெர்மிஷன் கொடுக்குறாங்க. இதுக்காக எழுபது திர்ஹாம், அதாவது நம்ம இந்திய ரூபாய் மதிப்பில் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் கட்டணத்தையும் வசூல் பண்றாங்களா. ஃபுட் பிளாகர்ஸ் மூலமா இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. ஆனா அதே சமயம் பறவைகள் நல ஆர்வலர்கள் இந்த ஹோட்டலுக்கு கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா ஆந்தைகள் கொடுமைப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி அவங்க குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காங்க. குறிப்பா இந்த கடை மத்தியானம் ரெண்டு மணிக்கு தான் திறக்கப்படுதா. அந்த நேரம் அப்படிங்கிறது ஆந்தைகள் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நேரம். அப்போ அந்த பறவைகளை கொண்டு வந்தாங்கன்னா அந்த ஆந்தைகள் வந்து தூக்கம் கெட்டு உடம்பு சரியில்லாம ஆரோக்கிய கேடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அவங்க கருத்து தெ- தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது சம்பந்தமா அந்த உணவகம் தங்க கிட்ட இருக்கிற ஆமைகள் எல்லாமே கண் பார்வை திறன் குறைவு உடைய பறவைகள், அதனால காடுகளில் வாழ முடியாது, சில ஆந்தைகள் உயரம் பறக்க முடியாதபடிக்கு உடல்நல பாதிப்புகளையும் வச்சிருக்கு, அதனால தான் அந்த ஆந்தைகளை நாங்கள் பராமரிச்சுட்டு வரோம். பார்வையாளர்கள் ரொம்ப தூரத்துல இருந்து தான் பார்ப்பாங்க, விளையாடுறதுக்கு வந்து அவங்க ஆசைப்பட்டாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த அந்த பயிற்சியாளர்களுடைய கண்காணிப்பின் கீழே தான் அதுக்கும் நாங்கள் வந்து பர்மிஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த ரெஸ்டாரண்ட்டோட உரிமையாளர்கள் சொல்லியிருக்காங்க.